வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி Tharshika வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்கங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் அந்த லவ் ஃபீலிங்லேருந்து வெளியே வரலைன்னே நினைக்கிறேன். ஸோ ரொம்ப மன வலியில் இருப்பாங்க போல இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த அன்சிதா விஷாலோட பாண்டிங் வந்து இந்த தர்ஷிகாவுக்கு முன்னாடியே விஷால் வந்து அன்சிதா வந்து தூக்கியிருப்பார். ஸோ அப்போ வந்து பயங்கரமாக ஒரு எமோஷ்னல் ஆகியிருப்பாங்க Tharshika. ஸோ அதிலேருந்து இன்னும் மீண்டு வரல போல இருக்குது. அதை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, whatever comes let it comes, எது வந்தாலும் வரட்டும், எது வந்து ஸ்டே பண்ணாலும் ஸ்டே பண்ணட்டும், whatever stays let it stay, and எது வந்துட்டு என்னை விட்டு போனாலும் போய்கிட்டே இருக்கட்டும், whatever goes let it goes அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிறது மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு இன்ஸ்டாவில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து தர்ஷிகாவுக்கு வந்து அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் நல்ல பிளேயரு. ஸோ அதில் கூட ராயன் கூட கேட்கும்போது சொல்லியிருப்பாங்க, என்னத்தா தொலைச்ச அப்படின்னு. நான் தொலைச்சது டாப் ஃபைவடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அது மாதிரி நம்ம விஜய் சேதுபதியும் சொல்லியிருப்பார். ஸோ வந்து Tharshika வந்து போனது, எவிக்ட் ஆனது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தான் அப்படின்னு. ஸோ உண்மையிலே அவங்க ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகாவாக தான் இருந்தாங்க ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் வீக்ஸ். ஏன்னா ஒரு ரெண்டு தடவை கேப்டன் ஆகியிருக்காங்க அவங்க வந்து, அதுலேயே அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ கேப்டன் ஆகிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் ரெண்டு தடவை ரெண்டு தடவை கேப்டன் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபால் இன் லவ், அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கேமும் ஃபால் ஆச்சு. ஸோ அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அப்புறம். ஸோ எனிவே பார்க்கலாம், இனிமேல் அவங்களுடைய கெரியரில் வந்து நல்லது நடக்கட்டும் அப்படின்னு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, ஸோ பிக் பாஸ் அல்டிமேட் அப்படின்னு. ஸோ அதில் வந்து Tharshika போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் வின் பண்ணவங்கெல்லாம் அலோட் கிடையாது. ஸோ வின் பண்ணாதவங்க அலோட் பண்ணுவாங்க, எட்டு சீசனில் உள்ளவங்க. ஸோ பிக் பாஸ் அல்டிமேட் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா Tharshika கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.